அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் வரும் நாட்கள் தண்ணீரில் மிதக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மிக கனமழை முதல் அதி கனமழையும், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையும், டெல்டா மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழையும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சற்றே பாதிப்புகள் அதிகமாக இருக்க போகுது. வட தமிழக உள் மாவட்டங்கள், குறிப்பாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் பரவலாக விட்டு விட்டு நமக்கு தீவிரமடையும். சில இடங்களில் கனமழையாக இருந்தாலும் சில இடங்களில் மிக கனமழையும் ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் கனமழை சற்று வலுவாக இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் இனி வரும் நாட்களில் பெரும்பாலும் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் மட்டுமே.